நான் நிறைய பிரச்சனை கண்டிருக்கிறேன். நிறைய பிரச்சனை, நிறைய கேள்விகள், நிறைய நக்கல்கள், நையாண்டிகள் எல்லாம் கேள்விப்பட்டு வந்திருக்கு எனக்கு. அது வரை இப்போ கணவரும் இல்லாத பட்சத்தில் இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் அப்படி இருக்குது. அதையும் தாண்டி தான் இன்றைக்கு உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். சேல்ஸுக்கு போய்க்க முதல் கட்டம் அழுவேன், எல்லாத்தையும் தாண்டி போட்டு யோசிப்பேன், ஏன் இப்படி இருக்கணும், எனக்கு மட்டுமே ஏன் இப்படி என்ற மாதிரி யோசிப்பேன். பிறகு யோசிப்பேன், ஏன் பயப்பட, நான் சுயமாக உழைக்கிறேன் தானே, நான் ஏன் பயப்படணும், எனக்கு இது அந்த ஓணும், கதைக்கிறவ கதைச்சிட்டு போகணும், நான் ஒழுங்காக இருக்கிறேன்னு கடவுளுக்கும் தெரியும், என் பிள்ளைகளுக்கும் தெரியும், கதைக்கிறவ கதைக்கட்டுமென்று நான் இப்போ அதை மெயின்படுத்தாமல் விட்டுட்டேன். இப்போ டொப் தைக்கிறோம், கவுன் தைக்கிறோம், ஸ்கர்ட் தைக்கிறோம், சாரி ஸ்கர்ட் தைக்கிறோம், ப்ளவுஸ் தைக்கிறோம், சின்னாக்களுக்குரிய இதுகள் தைக்கிறோம், பெட்டிகோட் தைக்கிறோம், சகல ஐட்டம், நைட்டிஸ் எல்லாமே பெண்களுக்கான ஆடைகள்லாம் தைச்சு கொண்டிருக்கிறோம். இதிலேருந்து இதை விட பெருசாக வரணுமென்ற ஆசை இருக்குது. மற்ற மெயினில் எனக்கு பெரிய ஒரு கடை செய்யணுமென்றது, இதே மாதிரி மெயினில் சகல இதையும் பெருசாக போட்டு செய்யணுமென்ற ஆசை இருக்குது.